இந்தியாவில் ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாட்டு முடிவுகள் என்பது இருக்கும். இந்த நாட்டில் நடக்கக்கூடிய ஒன்றிய அரசினுடைய கொடூரமான ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும் என்பதுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாட்டினுடைய மிக முக்கியமான அம்சம். மோடியினுடைய ஆட்சி என்பது இந்திய நாட்டை பல நூற்றாண்டுகள் பின்னோக்கி இழுத்துச் செல்கிறது என்பதுதான் இன்றைக்கு நடைமுறையிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய தியாகிகள் பெற்ற சுதந்திரத்தை அடமானம் வைக்கிறார்கள், அரசியல் சட்டத்தை சிதைக்கிறார்கள், சிறுபான்மை மக்களை புதைத்துக் கொண்டிருக்கிறார்கள், நாடு முழுவதும் இந்துத்துவ வெறிபிடித்த முறையிலே தீ வைத்து கொளுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும் என்பதுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாட்டினுடைய மிக மையமான அம்சம். அதே போன்று அந்த ஆட்சியினுடைய கொள்கைகளை இந்திய நாடு முழுவதும் மாநில அரசுகளை செயல்பட விடாமல், மாநில அரசினுடைய நிதி கொடுக்காமல், மாநில அரசினுடைய அதிகாரத்தை பறிக்கக்கூடிய முறையிலே செயல்படக்கூடிய விஷயத்தையும் எதிர்த்து இன்றைக்கு அங்கே பிரம்மாண்டமான ஒரு கருத்தரங்கத்தை தமிழக முதலமைச்சர், கேரள மாநிலத்துடைய முதலமைச்சர், அதே போன்று தெலுங்கானா, கர்நாடகாவை சேர்ந்த அமைச்சர்கள் கலந்து கொள்ளக்கூடிய மிக பிரம்மாண்டமான ஒரு கருத்தரங்கத்தையும் மாநாட்டை ஒட்டி நடத்த இருக்கிறார்கள். ஆகவே அந்த அளவுக்கு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மாநாடு என்பது இந்திய நாட்டில் மோடி ஆட்சியை அப்புறப்படுத்துவதற்கான பணியிலே தீவிரமாக செயல்பட இருக்கிறது. ஆகவேதான் அந்த ஆட்சியினுடைய இன்னொரு வடிவமாக தமிழகத்தில் இங்கே பாரதிய ஜனதா கட்சியும் அவர்களுக்கு இப்பொழுது புதிய கூட்டணி அமைக்க சில பேர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சக்திகள் தமிழ்நாட்டில் வளரவிடக் கூடாது என்பதிலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தெளிவாக இருக்கிறது. இப்ப எடப்பாடி போய் பார்த்துட்டு வந்திருக்காரு, அமித்ஷாவை பார்த்துட்டு வந்துட்டாரு. அடுத்த கூட்டணிக்கு என்ன செய்யலாம், தமிழ்நாட்டில் எப்படியாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை அல்லது இங்கு இருக்கக்கூடிய மதசார்பற்ற ஜனநாயக சக்திகளை வீழ்த்த வேண்டும் என்ற முறையிலே அவர்கள் அணியமைத்திருக்கிறார்கள். ஆகவே அப்படிப்பட்டவர்களை இன்றைக்கு அணி சேர விடக்கூடாது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் வகுப்புவாத சக்திகள் பாரதிய ஜனதா கட்சியை நுழைவதற்கான வேலைகளில் இன்றைக்கு எடப்பாடியும் அவரை சார்ந்தவர்களும் பல்லக்கு தூக்கி கொண்டிருக்கிறார்கள். அதை முறியடிப்பது என்பதுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பிரதான அம்சம். ஆகவே வரக்கூடிய தேர்தல் பற்றி இன்றைக்கு தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், விவாதம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்
செய்தியில எல்லாம் வாட்ஸ்அப் வந்துருச்சு இல்ல, வாட்ஸ்அப் பை மாதிரி பட்ஜெட் பேப்பர் இருக்கு. ஆகவே இது என்னன்னு சொன்னா, தமிழகத்தினுடைய இந்த அடிப்படையான மக்கள் பிரச்சனை பேசுவதுதான், அதற்கு தீர்வு காண்பது என்பதுதான் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநாடோடு இணைந்த ஒரு விஷயம். ஏராளமான விஷயங்களை பட்டா பிரச்சனை தொடர்ந்து பேசினார்கள். அது இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் இன்றைக்கு முன்னெடுத்து செல்ல வேண்டிய தேவை என்பது இருக்கிறது. ஆகவே இங்கு பல தலைவர்கள் பேச இருப்பதனால் இங்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசினுடைய கொள்கைக்கு எதிராக அனைவரும் ஒன்று சேர்வோம். மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய பொருளாதார நலன்களை பார்ப்பதற்கான போராட்டங்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உழைப்பாளி மக்களை ஒன்று திரட்டி அதை பாதுகாப்பதற்கான போராட்டத்தில் ஈடுபடும் என்று சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.